அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் அப்படியாய் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார் என்று சொல்லி விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான நிகழ்ச்சியை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள்லையும் ஒரு அற்புதமான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனம் இப்படியா சொல்கிறது: அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லுகிற அருமையான வார்த்தையை பார்க்கிறோம். நீங்க பெற்றிருக்கிற ஆவியை, ஆவியானவரை, உங்களுக்குள்ள இருக்கிற இந்த பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி எபேசியருக்கு பரிசுத்த பவுல் எழுதும்போது எழுதுகிற வார்த்தைகளை பார்க்கிறோம். நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெறப்பட்ட தேவனுடைய ஆவியை, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு மீட்பை தருகிறார், ஒரு பலத்தை தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார். ஆண்டவருக்குள்ளே வளருகிற ஒரு நல்ல ஆவிக்குரிய வளர்ச்சியை இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்பதை இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதித்து வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்தின் காரியங்களுக்கு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவமான காரியங்களுக்கு, உலகத்தின் மாயைக்கு, உலகத்தின் இச்சைகளுக்கு நம்மளை விட்டு கொடுக்காதபடி ரொம்ப கவனமாக நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து நம்மோடு கூட அவர் பேசுகிறவராக, இடைபடுகிறவராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தையை கேட்காம நம்ம அதை மீறி துணிகரமாக காரியங்களை செய்யும்போது இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறவர் துக்கப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுதான் சொல்றாரு, உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரை நீங்க துக்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுகிற காரியங்களை பார்க்கிறோம். அதுக்கு முந்தின வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பிசாசிற்கு இடம் கொடாமலும், இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்றாரு, பிசாசுக்கு இடம் கொடாமலும்.
அதுவும் அதுக்கு அடுத்த வசனங்கள்லையும் பல காரியங்களை சொல்கிறார். அதுக்கு அடுத்தது கெட்ட வார்த்தைகள் ஒன்று உங்களுடைய வாயில புறப்பட வேண்டாம். இப்படி நிறைய காரியங்களை சொல்றார். இதெல்லாம் நீங்க செய்யாம பரிசுத்தத்தை காத்து கொண்டு இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரை அனல் மூட்டி ஒவ்வொரு நாளும் எழுப்ப வேண்டும். பரிசுத்த ஆவியில நிறைந்து ஜெபிக்க வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார், தெளிந்த புத்தியை கொடுத்திருக்கிறார். எதெல்லாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது என்பதை அவர் கண்டித்து உணர்த்துகிறவராய் இருக்கிறார். இந்த ஆவியானவருக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுக்கும்போது அவர் உங்களை நடத்துவதற்கு உண்மையாக இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியாம நீங்க மீறி துணிகரமா காரியங்களை செய்யும்போது ஆண்டவர் துக்கப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுகிறார், வேதனைப்படுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனங்களை இந்த நாளில் இருதயத்தில் வைத்து எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் எப்படி இருக்கிறாரு, அவரை நான் எப்படி வைத்திருக்கிறேன், இந்த ஆவியானவரோடு கூட இருக்கிற தொடர்புல நான் எப்படி இருக்கிறேன் என்று சொல்லி ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்ப அந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக தந்திருக்கிற இந்த பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் துக்கப்படுத்தாதபடி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.